கணியிருப்பது உலக இயல்பு ஆனால் கணியிலே கும்பி இருப்பதாக கூறுவது நம்ப முடியவில்லை ஆகவே கண்டு வந்தது முருகா

எ எங்கள் அம்மாலாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ தெரில நம்ம மையம் பாட போன என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க எங்கள் அம்மா தான் நிறையா எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க என் மையனை பெரிய ஆளாக்கி விடணும் பெரிய ஆளாக்கி விடணும் நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க நாடகம் நடிக்கும் போடணும் எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிடுவாங்க அதே மாதிரி இப்போவும் மையம் போய் பெரிய அளவில் பாடணும் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா தான் இங்கே வேண்டி வேண்டிக்கிட்டு இருப்பாங்க எங்களுடைய நாடக கலையை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக நாங்கள் நாடகம் நடிப்போம் மற்றபடி எல்லா பக்கத்துமே நாடகம் இருக்குது ஒவ்வொரு விதமாக இருக்குது இன்றைக்கி வந்து எங்களுடைய நாடக கலையை ரொம்ப சிறப்பான முறையில் இப்படி மிக பிரமாண்டமான ஜாம்பவங்கள் முன்னிலையில் எங்களை அழைத்து எங்களுடைய நாடக கலையை இந்த உலகத்துக்கு காட்டிய விஜய் டிவிக்கும் இருக்கக்கூடிய பெரியோர்கள் ஐயாக்களாக எல்லாருக்கும் எங்களது ஒட்டுமொத்த நாடக கலைஞர்களின் சார்பாக விஜய் டிவிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் நான் இந்த அளவுக்கு பாடுறேன் அதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான் எங்கள் எங்கள் அம்மா பாடுவாங்க ஆனால் ராகங்கள் சரியாக பாடுவாங்க ஆனால் வந்துட்டு வார்த்தைகள் தெரியாதவங்க படிக்காதவங்க நான் பாடுறேன் அப்படின்னா எங்கள் அம்மா கொடுத்த குரல் வளர்தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்று பாடிக்கிட்டு இருக்கேன் எங்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு சிறப்பான வெற்றி இது உங்களெல்லாம் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக